ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை ஆருத்ரா தரிசனம். தில்லை நடராஜரின் இந்த மந்திரத்தை சொன்னால் போதும், கேட்டதை கேட்டபடியே கொடுப்பார். அது என்ன மந்திரம், எப்படி சொல்லணும், எத்தனை முறை சொல்லணும், எந்த நேரத்தில் சொல்லணும் அப்படிங்கிறத பத்தி தெளிவாக இந்த பதிவுல நம்ம பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவா இருந்தாலும் உடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நாளை ஆருத்ரா தரிசனம். பொதுவாகவே சிவபெருமானுக்கு தினமும் நம்மளுக்கு அபிஷேகம் நடக்கும். ஆனால் வருடத்தில் ஆறே முறைதான் நம்மளுக்கு நடராஜருக்கு வந்து அபிஷேகம் பண்ணுவாங்க. இந்த அற்புதமான நாட்கள்ல நாம நடராஜரை நினைத்து வழிபாடு செய்து பிரார்த்தனை பண்ணி இந்த மந்திரத்தை சொல்லும் போது நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அதிகமாக இருக்கும். ஏன் அப்படி சொல்றேன்னா, ஆறு நாளும் அவருக்கு அபிஷேகம் செய்து அவர் ரொம்ப குளிர்ந்த நிலையில் இருப்பார். ஆறு நாட்களும் அபிஷேகம் செய்கிறதுனாலதான் அந்த நாளை நாம ஆருத்ரா தரிசனம் அப்படின்னு சொல்றோம். அப்ப ஆறு நாட்களும் அபிஷேகம் செய்து அவர் அவ்வளவு ஒரு குளிர்ச்சியில இருப்பார். அவர் அவ்வளவு குளிர்ச்சி, மனமும் உடலும் குளிர்ச்சியான நிலையில் இருக்கக்கூடிய நடராஜர்கிட்ட நாம என்ன கேட்டாலும் அதை கேட்டபடியே கொடுக்கக்கூடிய ஒரு அருளையும் ஒரு சூழ்நிலைகளையும் நம்மளுக்கு உருவாக்கி தரும். அதனால நாளைய தினத்தை தவறாமல் நடராஜரை வழிபாடு செய்து நான் சொல்லக்கூடிய இந்த நடராஜரின் மந்திரத்தை நீங்கள் சொல்லும்போது உங்களுக்கு கோடான கோடி புண்ணியங்கள் கிடைக்கும். நீங்க என்ன பிரச்சனையில இருந்தீங்கன்னாலும் சரிங்க, உங்களுக்கு என்ன தேவைகள் என்ன கோரிக்கைகள் இருக்கோ அதை முன்வையுங்கள். கண்டிப்பாக அது சீக்கிரமாகவே நடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை ஏற்படுத்தும். அதனால நாளைய நாளில் இருக்கக்கூடிய இந்த ஆருத்ரா தரிசனத்தன்று நாம தவறாமல், நம்மளுக்கு ஸ்ரீரங்கத்துல வந்து ஆருத்ரா தரிசனம் இப்ப டைரக்டா டிவிலேயே நம்மளுக்கு காட்டுறாங்க. நீங்க அப்படி கூட வழிபாடு செய்து கொள்ளலாம். இல்ல உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய கோவில் சிவ ஆலயங்கள் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அங்க நடராஜர் அபிஷேகம் செய்து ஆருத்ரா தரிசனமும் செய்வாங்க. நீங்க உங்க வீட்டிற்கு பக்கத்துல இருக்கக்கூடிய சிவ ஆலயங்கள்ல எப்ப நடக்குது அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அபிஷேகத்திற்கு உங்களால முடிந்தால் ஏதாவது பொருட்களை வாங்கி கொடுங்கள். அந்த தரிசனத்தை பார்த்து விட்டு அவரை பிரார்த்தனை பண்ணிட்டு மனதார வழிபாடு செய்து விட்டு வாங்க. அப்படி நீங்க கோவில்ல போய் நீங்க வழிபாடு செஞ்சாலும் சரிங்க, அங்கே உட்கார்ந்து நீங்க இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த தில்லை நடராஜரின் மந்திரத்தை எவ்வளவு முறை வேண்டுமானாலும் சொல்லலாம். இதுல கவுண்டிங் கணக்கே கிடையாதுங்க. எத்தனை முறை உங்களால சொல்ல முடியுமோ அத்தனை முறை நீங்க சொல்லலாம். அதுல வந்து நம்மளுக்கு வந்து இத்தனை முறை தான் சொல்லணும் அப்படின்றது கணக்கு கிடையாது.
வருடத்தில் நம்மளுக்கு ஒரு முறையே வரக்கூடிய இந்த நடராஜர் ஆருத்ரா தரிசனத்தன்று நம்ம நடராஜரை நினைத்து இந்த வழிபாடுகள் அனைத்தும் செய்யும் போது நம்மளுக்கு கோடான கோடி புண்ணியங்கள் ஏற்படுவதோடு நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய பலன்களும் அதி அற்புதமான பலன்கள் கிடைக்கும். சரிங்க, இப்ப அந்த மந்திரம் உங்களுக்கு டிஸ்பிளேல தெரியுது பார்த்தீங்களா? இந்த மந்திரத்தை தான் நீங்க கவுண்டிங்கெல்லாம் கணக்கே கிடையாதுங்க, எத்தனை முறை வேண்டுமானாலும் நீங்க சொல்லலாம். இந்த மந்திரத்தை எப்படி சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக நான் உங்களுக்காக ஒரு முறை சொல்லி காட்டுறேன். சிவாய பரமேஸ்வராய சசிசேகராய நம ஓம் பவாய குணசம்பவாய சிவதாண்டவாய நம ஓம். சிவாய பரமேஸ்வராய சசிசேகராய நம ஓம் பவாய குணசம்பவாய சிவதாண்டவாய நம ஓம். சிவாய பரமேஸ்வராய சசிசேகராய நம ஓம் பவாய குணசம்பவாய சிவதாண்டவாய நம ஓம். இந்த மந்திரத்தை நீங்கள் கணக்கில்லாமல் எத்தனை முறை வேண்டுமானாலும் நாளைய தினம் நடராஜரை நினைத்து சொல்வோருக்கு நீங்கள் கேட்டதை கேட்ட வண்ணமே கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளை நாளைய நாள் தவற விடாதீர்கள். உங்களுக்கு எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரிங்க, உங்க குடும்பத்துல வெளியில சொல்ல முடியாத பிரச்சனைகள்லாம் இருக்குது, நாள்பட்ட கடன்கள் இருக்கிறது, வீடு வாங்கணும், மனை வாங்கணும், இதுல பிரச்சனைகள் இருக்குது, என் குழந்தைகள் நன்றாக படிக்கணும், எனக்கு தீராத நோய்கள் இருக்குது, இந்த நோய்கள் தீரணும் அப்படின்னு உங்களுடைய தேவைகள் கோரிக்கைகள் என்னவோ அது நியாயமாக இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக நடராஜர் உங்களுக்காக வந்து அந்த பிரச்சனைகள் எல்லாத்தையுமே தீர்த்து வைப்பார் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. நாளைய தினத்தில் வரக்கூடிய ஆருத்ரா தரிசனம் தவறாமல் நீங்க எல்லோருமே சிவபெருமானை நினைத்து வழிபாடு செய்வதோடு இந்த மந்திரத்தையும் நீங்கள் சொல்லிக்கொண்டே இருங்கள். இப்போ எங்களுக்கு வேலைக்கு போறோங்க, நாங்க வந்து இந்த மந்திரத்தை வீட்டில் இருந்து இல்லை கோயிலுக்கு போயோ எங்களால் சொல்ல முடியாது அப்படிங்கிறவங்க நீங்கள் உங்கள் ஒர்க் பிளேஸ்ல இருந்து கூட நீங்கள் சொல்லலாம். நீங்கள் வேலை செய்கிற இடத்துல இருந்தேவோ இதை வந்து நீங்கள் மனதார நடராஜரையும் நினைச்சு பிரார்த்தனை பண்ணிட்டு கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீட்டில் நீங்கள் நடராஜர் சிலை வச்சிருக்கிறீங்க, விக்கிரகம் வச்சிருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அபிஷேகம் செய்ய வேண்டும். அபிஷேகம் செய்ததற்கு அப்புறம் அவர் அவருக்காக நெய்வேத்தியம் என்ன உங்களால செய்ய முடியுமோ அதை செஞ்சு வச்சுட்டு தீபதூப ஆராதனை எல்லாம் காட்டிட்டு மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த மந்திரத்தையும் நீங்கள் சொல்லுங்கள். அதற்கப்புறம் மந்திரத்தை சொல்லி முடித்ததுக்கு அப்புறமும் உங்களுடைய கோரிக்கைகளை நீங்க வந்து நடராஜரிடம் சொல்லிட்டு நீங்க உங்களுடைய பூஜையை நிறைவு செய்து கொள்ளலாம். இந்த மாதிரி நடராஜரினுடைய நாளைய நாள் வழிபாட்டை நீங்க செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நீங்க சந்திப்பீங்க.
ரொம்ப கஷ்டம், எத்தனையோ பண்ணிட்டேங்க, எந்த பிரார்த்தனைக்கும் செவி சகிக்க மாட்டேன்றாரே கடவுள், நான் அவ்வளவு பாவியாகி விட்டேனா அப்படின்னு புலம்பிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா நாளைய தினத்தில் இந்த மந்திரத்தை சொன்னாலே போதும், அவ்வளவு புண்ணியங்கள், அவ்வளவு வாழ்க்கையில நம்ம வாழ்க்கையில சந்தோஷம் அப்படிங்கிறது, நல்ல விஷயங்கள் அப்படிங்கிறதும் நடக்கக்கூடியதுங்க. இதை தவறாமல் நீங்கள் பயன்படுத்தி கொண்டு நடராஜரின் பரிபூரண அருளை பெறுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.